புதிய கட்டிடம் கட்டுவதற்காக டெண்டர் விடப்பட்டிருக்கிறது. விரைவிலே தொடங்க இருக்கிறோம். இது ஏன் குறிப்பிட்டு சொல்கிறேன் என்றால், கல்விக்கு நம் தமிழ்நாடு முதலமைச்சர் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறார். அப்படிப்பட்ட இந்த சிறப்பு வாய்ந்த முகாமில் பங்கெடுத்திருக்கின்ற அரசு அதிகாரிகள் அத்தனை பேரும் மனிதநேயத்தோடு அந்த மனுக்களை பெற்று இந்த நிமிடமே வாய்ப்பிருந்தால் அதனை நிறைவேற்றி தர வேண்டும் என கேட்டு, பெற்று பெறப்படுகின்ற மனுக்களில் ஒரு இருபது சதவீத மனுக்கள் இதே இடத்தில் தீர்வு காணுவதற்கும் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என கேட்டு, மாண்புமிகு நமது சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சின்னத்துரை அவர்களுக்கும் நமது சிறப்பு வாய்ந்த செயல் வீரர் ஐயா மாரி ஐயா அவருடைய தவப்புதலன் தமிழையா அவர்களுக்கும் வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சட்டாத விதமாக நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. எப்படி எங்களது தலைவர் ஒரு செயலை எடுத்தால் அதை அந்த செயலில் முடிந்துச்சா முடியல என்று அண்ணன் சொன்னார்கள். அமைச்சர் கூட்டத்தில் எப்படி ஆய்வு நடத்தினார் என்று, அதுபோல நாங்கள் மக்களிடையே மக்கள் பிரச்சனையை அமைச்சரிடம் கொண்டு போய் நாங்கள் மனுக்களாக கொடுக்கும்போது நான் பெருமைக்கு சொல்ல வேண்டியதில்லை. எங்கள் அமைச்சர்களே ரொம்ப எளிமையானவர். சொன்ன விஷயத்தை அந்த நிமிடமே அந்த மனுக்களை வாங்கி சம்பந்தப்பட்ட அதிகாரிக்கு எங்களுக்கு முன்னாடியே இருந்து தொலைபேசியில் அழைத்து அதை தீர்வு காணக்கூடிய நாங்கள் அப்படிப்பட்ட ஒரு அமைச்சரை நாங்கள் பெற்றுக்கொண்டு பெற்றுள்ளோம் என்று இந்த முகாமிற்கு வருகை தந்து எங்களையெல்லாம் இன்ப அதிர்ச்சியில் ஆழ்த்திய எங்களது மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு ஒன்றிய கழகத்தின் சார்பாகவும் ஊராட்சி மன்ற சார்பாகவும் ஊர் மக்கள் சார்பாகவும் மனதார நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பிற்பட்டோர் நலத்துறை அமைச்சர் அவர்களுக்கு ஒன்றிய செயலாளர் சால்வை அளிக்கிறார்கள். அடுத்ததாக சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு நமது வட்டார வளர்ச்சி அலுவலர் வட்டார ஊராட்சி அவர்கள் இந்த சால்வையினை அணிவித்து பெருமைப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக நோடல் ஆபீசர் இன்றைய தினம் ஜாப் கார்டு எம்ஜி எனர்ஜி திட்டத்தின் கீழே நூறு நாள் வடையாட்டை விண்ணப்பம் செய்த இரு நபர்களுக்கு இன்றே ஜாப் கார்டு வழங்கப்படுகிறது. இதனை பிற்பட்டோர் நலத்துறை. அடுத்து ஆர்த்தி ஒய்ஃப் ஆஃப் பிரபு.
இலவச வீட்டுமனை பட்டா திருமதி மேரி அருள் அருளாந்த் மங்கனூர். மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வழங்குவார்கள்.
எல்லாம் சேர்ந்து
சார், அன்னைக்கு ஒரு மனு கொடுத்தேன் உங்களுக்கு. எனக்கு கந்தர்வக்கோட்டை இல்லை, கந்தர்வக்கோட்டை பிளாக் போட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க சார்.
நான் பேசுறேன். சரி, நீ எழுதிக்கப்பா.
ஆ, எழுதிட்டேண்ணா, எழுதிட்டேன்.
வாங்க, வணக்கம் வணக்கம், வர்றேன் வணக்கம்.
நன்றிண்ணே.
சார், கந்தர்வக்கோட்டை பிளாக் போட்டு கொடு போட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
சரி, பேசுறேன். பிளாக் நான் பேசுறேன்.
சரி சார்.